சட்னி நல்லா அருமையாக இருக்குப்பா, சூப்பர் சட்னிப்பா. என்ன சட்னிப்பா அது?
உளுந்து சட்னி. அம்மா தான் இப்போ கண்டு கரெக்டாக சாப்பிட்டோன்னே சொன்னிச்சுல.
நீங்கள் அந்த உளுந்து சட்னி செஞ்சு இப்போ சாப்பிட்டு பாருங்க. நல்லா இருந்தாக்கா ஒரு இது பண்ணு. நல்லா இருந்தாக்கா
ம் சொல்லுங்க. நல்லா இருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
நல்லா இருந்தா கமெண்ட் சொல்லுங்க.
ம்.
பாய்.
இந்த சட்னிக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு முழு உளுந்து தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை உளுந்து அல்லது உடச்ச உளுந்து அது மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த உளுந்து நல்லா வெடிச்சு வந்த பிறகு ஒரு 6-7 பட்டை மிளகாய் அதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு 4 பல்லாரி, ஒரு சின்ன பழ தக்காளி, ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு சின்ன கொட்டை புளி எல்லாத்தையும் நல்லா வதக்கின பிறகு ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் அதையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு நல்லா ஆறின பிறகு மிக்சி சாரில் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சி எடுத்து அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்தோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி கருப்பு உளுந்தெல்லாம் சேர்க்கையில நல்லா வாசமாகவும் இருக்கும், அதே நேரத்தில் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். எப்படிமா இருக்குது சட்னி?
சூப்பராக இருக்குமா. உளுந்து வதக்கி வச்சு அரைச்சி வந்துருக்குற.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக சொல்லிட்டியா.
அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.